இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
ஏரிகளை பாதுகாத்தா போதும். இந்த 8 வழிச்சாலை அமைக்கிறதா கேள்விப்பட்டு, விமான நிலைய விரிவாக கேள்விப்பட்டு தான் அதை தடுத்தே ஆகணும். ஃபோன் ஆஃப் பண்ணுங்க. இந்த பகுதியில் வாழ்கிற மக்கள், நான் முழுக்க முழுக்க naam tamilar கட்சிங்க லட்சக்கணக்கான பேர், எவ்வளவோ இனிமேல் போராட்டம் பண்ணால் 10,000 பேர் 20,000 பேர் தான் அறவழி போராட்டம் செய்ய இருக்கோம். போராட்டத்துக்கான தேவையில்லாத அளவுக்கு இந்த மக்கள் இந்த பகுதியை காக்கிறதுக்காக அநியமாக இருக்காங்க. வாங்க பேச மனோஜ். இது இயற்கையை நம்ம பாதுகாக்கணும். இவங்க பண்ணுறதெல்லாம் வெளிநாடை வா வா வான்னு கமிஷனை வாங்கிட்டு வாங்கிட்டு ஒவ்வொரு நாடாக உள்ளே விட்டு நாசம் பண்ணி கமிஷனுக்காக பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஃபோன் ஆஃப் பண்ணுங்க. இப்போ இந்த தீர்ப்பு, இந்த நாடகம்லாம் பார்த்தா சாதாரண மக்கள் கண்டுக்காமல் இருக்காங்க. அதனால் வர்ற விளைவுகள். இந்த ஜனநாயகத்தின் 5வது தூணாக விளங்குற நீங்கள் இந்த பத்திரிகைகள் காட்டமாக இதுக்கு உங்களுடைய எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கணும். இப்போ ஒரு நடிகர், அரசியல்வாதி, ஒரு பேரை சொல்ல விரும்பல, பாருங்கள் எவ்வளோ கேவலமாக ஒரு பத்திரிகைக்காரர், ஒரு பெண்மணியும் ஒட்டுமொத்த பத்திரிகை சமூகத்தை பேசியிருக்கார். இது வரைக்கும் கைது செய்யப்படல. இப்போ நாங்கள் வந்து அறவழி போராட்டம் பண்ணோம், 2 அடி கூட தாண்டி போகல. அந்த seeman தலைவர்கள் பாரதி ராஜா இயக்குநர்களை வச்சுருந்தாங்க, அவங்கள சந்திக்க விடுங்க, இல்லாட்டி நான் எதுவும் தப்பு ஒன்றா பண்ணுங்க, அடிக்கணுமா அடிக்க சொன்னேன். நான் பேச்சு எங்களை வந்து என்னென்ன செக்ஷனு, பொது சொத்துக்கு பங்கம் விளைவிச்சாங்க. நான் எந்த பொது சொத்து வெளியே எல்லா கேமரா முன்னாடி இருக்குது, பஸ்ஸை உடைச்சேன், இப்படிலாம் போட்டிருக்காங்க. அந்த செக்ஷன் போட்டால் தான் 5 நாள் உள்ளே வைக்கணும்னு இதைத்தான் செய்கிறாங்களே தவிர காவலர்களை தவறாக வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது மிக மிக அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இந்த ஐயோ இந்த தீர்ப்பெல்லாம் நினச்சா இது ஏன் இப்படி பண்ணுறாங்க, என்ன இது ஓட்டு வங்கி அரசியல், இதெல்லாம் இந்த அரசியல்வாதிகள் இனிமேல் அரசியல்வாதிகளால் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ஒன்றும் இல்லை. எல்லா இடத்துலையும் மலைகளை குடையிறாங்க. நான் அந்த கடமான்பாறைக்காக ஆந்திரா பக்கம் இந்த நகரி தாண்டி ஒரு வழி, வேலூர் தாண்டி அருமையாக ஒரு மலை நின்றுச்சு. அதை காட்டலாம் அப்படின்ட்டு எடுக்க மறந்துட்டேன் போன ஷெடியூலில், போன இந்த காலத்திட்டத்தின்படி. இப்போ 3 மாதம் கழிச்சு போகிறேன், அந்த மலையவே காணா, குடஞ்சிட்டான். இயற்கை அழகே அந்த பக்கத்தில் வந்த பெரிய பெரிய மலைகள் தான். எல்லாம் காசுக்கு வாங்கிட்டு கையெழுத்து போட்டு குடஞ்சி குடஞ்சி இடிச்சு கல்லை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது இந்த இனிமேல் இந்த பீஸ் மனசு மாதிரி ஆட்கள் ஒரு சட்டசபை ஒரு இதை லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மெம்பருக்கு என்ன, எம்எல்ஏக்கு என்ன சொல்லுவாங்க, வரணும், நாடாளுமன்றத்துக்கு வரணுங்கிறேன். இதுல இன தூய்மை, அதாவது இவர் தமிழர் கிடையாது, பட் அவன ரத்தம் இந்த மண்ணுக்காக இவர் ஒரு சுத்தமாக அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கார். சொந்த சொத்து அப்படி இருக்கையில் ஒவ்வொரு தொகுதியிலையும் நாம் தமிழரில் உள்ளவங்களுக்கெல்லாம் நம்ம கொள்கை என்னன்னா, இவரோட கொள்கை 100க்கு 100 ஒத்து போகுது. இந்த மண்ணுக்காக இந்த மண்ணை காப்பாற்றணும், இயற்கையை காப்பாற்றணும். அதனால இது போன்ற ஆட்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் முனியை வந்து அவர் மாட்டேனா கூட லட்சக்கணக்கான பேர் திரண்டாப்பா, நாங்கள் 50,000 பேர் இருக்கோம், நாங்கள் ஓட்டு போடுறோம், நீங்கள் வாங்க தேர்ந்தெடுத்துன்னு நம்ம எல்லாம் விருப்பப்படி நடக்கும். அப்படியே சும்மா பொன் விளையிற பூமியா இப்போ இந்த 4 வழிச்சாலை போட்டிருக்காங்களே மெட்ராஸ்ல இருந்து, என்ன சுங்கச்சாவடியில் கொள்ளையடிக்கிறாங்களே ஏற்கனவே. இந்த பெட்ரோல் டீசல் my God, ஐயோ அதை வேற சொல்லணுமே, விடிய விடிய ஏற்றிட்டே போகிறாங்க. ராத்திரி கொள்ளைக்காரன் மாதிரி 1000 ரூபா கொடுத்தா முதல்ல 21 லிட்டர் விளைஞ்சுங்க பெட்ரோலு. இப்போ 14.5 வந்துருச்சு. அதாவது அப்படி குறைஞ்சிட்டே வருது. அடுத்த 1000 ரூபா கொடுத்தா 1 லிட்டர் ஊற்றுவான், அப்புறம் நாக்கில் வைப்பான். ஏங்க எல்லாம் 85 விழுக்காடு லாபங்க. வாங்கி என்ன பண்ணுறான்னு தெரியலங்க. உலகத்தில் எல்லா இடத்துலையும் 20 ரூபா 30 ரூபா தான், 2 வெள்ளி தான், 30 ரூபா ஒருத்து சிங்கப்பூரில். இந்த 4 வழிச்சாலையில் நான் சொல்ல வந்தது, மரங்களெல்லாம் வெட்டி நாசம் பண்ணிட்டாங்க. ரோட்டுக்கு அந்த வெட்டினதுக்கு அப்புறம் ரோடு சாரி இருக்கிற இடத்துல அவங்க மரங்களை நடலாம். இப்போ பெட்ரோல் காசு கொடுக்கறதுலையும் அந்த ரோட்டுக்கு வரி சேர்த்து தான் வாங்குறாங்க. அதெல்லாமல் சுங்கச்சாவடியிலையும் வாங்குறாங்க. எல்லாமே தமிழ்நாட்டை சூறையாடிட்டு இருக்காங்க இந்த அரசாங்கம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒட்டுமொத்தமாக பேச முடியாது. இது வந்து மானக்கேடான விஷயம். இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பும் அதுக்கு நம்ம நிர்மலா சீதாராமன் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறதும் ரொம்ப மானக்கேடான அவமானகரமான ஒரு செயல். இதை மக்கள் பார்க்குறாங்க. இனியாவது இந்த கூட்டணி அமைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு வர்றவங்களை நீங்கள் மக்கள் புரிஞ்சுக்குங்க. காசு வாங்கிட்டு போகிற இதை நிப்பாட்டாமல் அந்தந்த தொகுதியில் நல்ல இந்த பணத்துக்காக சொத்து பத்து மேலே ஆசை இல்லாத அப்படிப்பட்ட வேட்பாளர்களை நிறுத்துங்க தயவு செஞ்சு. மக்கள் கையில் தான் இருக்கு. ரொம்ப நன்றிங்க. இங்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த அடிக்கிற வெயிலில் இங்கே பாருங்க, இது ஒரு எத்தனை பரப்பளவையா, ஒரு 20 ஏக்கருக்கு மேலே இருக்கும். 39 ஏக்கரில் இந்த தண்ணியை பாதுகாத்து இந்த ஆகாய தாமரைகள்லையும் அதில் உள்ள நன்மைகள் என்ன, அது மாடு அந்த தாவரங்களை சாப்பிடுது. சுப்பிரமணியன் ஒரு தோழர் இங்கே சொல்லிட்டு போனார், இந்த ஆகாய தாமரையில் தண்டு இருக்கான், அந்த தண்டு வாங்க அதை கழுவிட்டு சமைச்சு சாப்பிடலாமா, அவ்வளோ ஆரோக்கியமானதான். எவ்வளவு இயற்கையான நம்ம இயற்கை விவசாயத்தை பெருக்கணும். நம்மாழ்வார் சொன்ன மாதிரி காமராஜர் ஊக்குவிச்சது அந்த காலத்திலே சொன்னான். அந்த காலத்திலே அவர் ஐயா பெருந்தகை சொல்லிட்டு போனார். 52லேயும் அந்த பேச்செல்லாம் கேட்டால், டே நீ வெள்ளைக்காரன் வெளிநாட்டுக்காரன் தான் கையேந்தணும்டா, இவங்க எல்லாம் கையேந்த வச்சு அவங்க கைக்கூலிகளை நம்ம அடிமையாக்குறாங்க, நம்ம உற்பத்தியை எல்லாத்தையும் மறுக்கிறாங்க. விழித்து எல்லாமே விழிப்புணர்வு பெறணும். மறுபடியும் சொல்கிறேன், விழிப்புணர்வு பெறணும். இல்லாட்டி நம்ம ரொம்ப நம்ம என்ன அழிஞ்சு போயிடும். ஏற்கனவே அழிஞ்சிட்டு இருக்கு.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.